காலல்லதீன கஃபரு லா தஸ்மஊ லிஹாதல் குர்ஆன். அந்த காபிர்கள் பிரச்சாரம் செய்தார்கள், இந்த குர்ஆனை நீங்கள் காது கொடுத்து கேட்டு விடாதீர்கள். அதானே இவங்க சொல்றாங்க. நூஹ் நபி காலத்துல சொன்னதை இவங்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே இறை மறுப்பாளர்கள் சொன்ன கருத்தை தான் இவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் கேட்காதீங்கன்னு ஏன் சொல்ல, கேளுங்கன்னு சொல்ல வேண்டியதானே. கேளு, நம்ம கொள்கையில நம்ம உறுதியா இருப்போம், நம்ம JAMAATH, நம்ம அக்கீதா, நம்முடைய அப்பம்பாட்டை கொண்டு வந்த கொள்கையில உறுதியா இருப்போம். யாரவனா யார் பேச்சு வேணாலும் கேளுன்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் பயப்படுகிறார்கள்? இந்த பேச்சை கேட்டு ஏன் ஓடுகிறார்கள் என்றால் இது சத்தியம். சத்தியத்திற்கு முன்னால் அசத்தியவாதிகளால் நிற்கவே முடியாது. அவர்கள் பெரிய ஆலிம்சாக்களாக இருக்கலாம், மிகப்பெரிய தலப்பா அணிந்திருக்கலாம், ஆலய முக்கிய எடுக்கிற ஜுப்பா அணிந்திருக்கலாம், பழைய கிதாபுகளை அவர் படித்திருக்கலாம், பல்லாண்டு காலம் அரபி கிதாபுகளோடு அவர் உழன்று பிறண்டு எழுந்திருக்கலாம். ஏன் இங்க வந்து நிக்க முடியலன்னா இது சத்தியம், அது அசத்தியம். ஏன் நம்ம அவங்க எதிர்கொள்ள பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஏகத்துவத்திற்கு முன்னால், இப்ராஹிம் நபி கொண்டு வந்த இந்த மார்க்கத்திற்கு முன்னால், படைத்த இறைவன் இறக்கி அருளிய இந்த சத்தியத்திற்கு முன்னால் அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதற்காகத்தான் நம்மை கண்டு அவர்கள் ஓடுகிறார்கள். நம்முடைய பிரச்சாரங்களை கேட்க அஞ்சுகிறார்கள். நம்முடைய பிரச்சாரத்தை கேட்க கூடாது என்று தமக்கு தெரிந்தவர்களை தடுக்கின்றார்கள்.